சேனல் நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2026வது வருடத்துக்கான புத்தாண்டு ராசி பலன்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வருடம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் சந்தோஷமான அனுபவங்கள், சுக அனுபவங்கள், வளர்ச்சி பணிகளில் ஈடுபடும் அனுபவங்கள் ஏற்பட வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையோடு இந்த பலன்களை ஆரம்பிக்கிறோம். அதுக்கு முன்னாடி, இந்த பலன்களை சொல்றதுக்கு முன்னாடி இந்த வருஷத்தினுடைய கிரக நிலவரம் மற்றும் கிரக பெயர்ச்சிகளை பார்க்க போகிறோம். எதுக்கு இது தெரியணும் அப்படின்னா, இந்த பெயர்ச்சிகளை பொறுத்து தான் பலன்கள் மாறுபடும். ஏன்னா அந்த டியூரேஷன் அதுக்கேற்ற மாதிரி தான் மாறுபடும். ஸோ இந்த வருஷ ஆரம்பத்தில் சந்திரன், அதாவது மனோகாரகன் சந்திரன், ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு பலன்களை கொடுக்கும். அந்த பலன்களை எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்க்கிறது யாருன்னு கேட்டால், அதாவது போஸ்ட் மாஸ்டர் வேலை பார்க்கறது யாருன்னு கேட்டால் இந்த சந்திரன் தான். ஸோ அந்த சந்திரன் இந்த வருஷம் ஆரம்பத்தில் ஜனவரி மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் தன் பயணத்தை துவக்கிறாரு. சந்தோஷமான அனுபவங்களை தரக்கூடிய வகையில். ஸோ சந்திரன், மனோகாரகன் சந்திரன், காலபுருஷ தத்துவத்துக்கு 4ஆம் வீட்டு அதிபதியான சுகஸ்தானாதிபதியான சந்திரன் உச்சபலத்தோடு இருக்கிறதுனால இந்த வருஷத்துல கஷ்டங்கள் குறைவாக சந்தோஷங்கள் அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்கும் ஆண்டாக அமைந்திடும். இதுதான் பொதுவான பலன். சிம்பிளா ஒரே வார்த்தை சொல்லிட்டேன். இந்த வருஷத்துல பார்த்தீங்கன்னா சந்திரன் ரிஷப ராசியில தன் பயணத்தை துவக்கிறாரு. குரு மிதுன ராசியில இருக்காரு. சிம்ம ராசியில கேது சஞ்சாரம் பண்றாரு. தனுசு ராசியில சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் ஆகிய 4 கிரக சேர்க்கை. இந்த 4 கிரகங்களுக்கு குருவின் 7ஆம் பார்வை இருக்கு. கும்பராசியில ராகு இருக்காரு. மீன ராசியில சனி இருக்காரு. சனியுடைய தசம பார்வை சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய 4 கிரக சேர்க்கைக்கு இருக்கு. ஸோ இந்த அமைப்பானது உங்களுக்கு எல்லா ராசிக்காரர்களுக்குமே இந்த வருஷம் ரொம்ப சூப்பரான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கு. இந்த வருஷத்துல ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தா 2 கிரக பெயர்ச்சி இருக்கு. ஒன்று மிகவும் எதிர்பார்க்கக்கூடிய குரு பெயர்ச்சி. குரு பகவான் மிதுன ராசியில் இருக்காரு. வருகின்ற ஜூன் 1ஆம் தேதி, அதாவது 2026 ஜூன் 1ஆம் தேதி அன்னைக்கு இரவு 11 மணிக்கு மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி தன்னுடைய உச்சஸ்தானத்தை அடைகிறார். பொதுவாக இந்த காலபுருஷ தத்துவமான மேஷ லக்னத்திலிருந்து 9ஆம் வீட்டுக்கு அதிபதியான குரு உச்சமடைவது ஆல்மோஸ்ட் கெடுபலன்கள் இல்லாத ஆண்டாக அமைந்திட அவர் உதவிகரமாக இருப்பார். ஸோ ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் மே மாதம் முடிய ஒரு பலன், மே மாதத்துக்கு மேலே மற்றொரு சுப பலனை தரக்கூடிய வகையில் இருப்பார்.
இது ஃபஸ்ட்டு பெயர்ச்சி. ரெண்டாவது பெயர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி அன்று, டிசம்பர் 6ஆம் தேதி அன்று ராகு கேது பெயர்ச்சி நடக்கிறது. இந்த 6ஆம் தேதி அன்னைக்கு ராகு மகர ராசிக்கு, கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கேது சிம்ம ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய இரண்டாவது பெயர்ச்சி. இந்த இரண்டு பெயர்ச்சிகளும் ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்காரர்களுக்கும் நல்ல பலனை தரக்கூடிய வகையில் தான் இருக்காங்க. குறிப்பாக குழந்தைகள் சுபிக்ஷம் அடையக்கூடிய வகையில் இருப்பாங்க. ஏன்னா 2025 அந்த விஸ்வாவசு வருஷ பலன் சொல்லும்போது குழந்தைகளுக்கு பாதிப்புகள் வரும்னு நம்ம சொல்லியிருந்தோம். இந்த வருஷம் பராபவ வருஷம், பராபவ வருஷம் வந்து ஏப்ரல் மாதம் துவங்கிறது. அது வரைக்கும் கொஞ்சம் குழந்தைகளை பாதுகாப்பாக பார்த்துக்கிறது நல்லது. இந்த 2026 அப்படிங்கிறது வந்து ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்கும் நல்ல பலன் தான் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா குரு சாதகமாக இருக்கார். பூர்ண சுபர்னு சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த வருஷம் எல்லாருக்குமே நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இந்த 2026 கெடுபலன்கள் குறைவாக இருக்கும், நற்பலன்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதில் நடுவில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த 4 கிரகங்கள் சனியின் பார்வை மட்டுமல்லாமல் மே மாதம் வரைக்கும், பிப்ரவரி மார்ச் மாதம் வரைக்கும் குருவின் பார்வையும் இருக்கு. அதனால உங்களுக்கு நற்பலன்கள் இருக்குமே அன்றி இந்த மாஸ் டெத் அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். வண்டி வாகன வகையில் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உலக அளவில் பாரத தேசத்தின் பெருமை வளரக்கூடிய யோகம் ஏற்படும். கல்விக்காக இந்த ஆண்டு முக்கிய பல மாற்றங்களை செய்யக்கூடிய ஆண்டாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. இந்த ராசி பலன்கள் உங்களுக்கு தனிப்பட்ட வகையில் பலன்கள் அமைய வேண்டும் அப்படிங்கிற நினைக்கிறவங்க சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக, இதுக்கு வந்து நம்ம வந்து இந்த பரிகாரங்களை நம்ம சொல்ல போகிறதில்ல, அதாவது இந்த ராசி பலனில் பரிகாரங்கள் சொல்ல போகிறதில்ல. பட் மாசாந்திர பலன்களை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அந்த மாசாந்திர பலன்கள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்னு 12 மாதத்துக்கும் தனி மாதாந்திர பலன்கள் கொடுக்கும்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் பரிகாரங்கள் சொல்லிட்டு வரோம். அந்த பரிகாரங்களை செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு இந்த பலன்கள் இரட்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம் வாருங்கள். கடகராசி நண்பர்களுக்கான புது வருட பலன்கள் 2026 நியூ இயர் பலன்கள். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்துக்கு குரு வர, 1ஆம் இடத்துக்கு வந்து 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதாவது 9ஆம் வீட்டு அதிபதி 1ஆம் இடத்துக்கு வந்துட்டு 9ஆம் இடத்தை பார்க்குறாரு ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து. இந்த 10ஆம் வீட்டு அதிபதி குரு பார்வையில் முதல் 2 மாதங்களுக்கு இருப்பார் செவ்வாய். இதனால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் உங்களுக்கு ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய மாதங்களாக இருக்கும். கடன் ஜாஸ்தியாகும். வியாபாரத்தில் முதலீடு பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் வருமானத்தை தரக்கூடிய ஆண்டாகவும் இருக்கும் முதல் 5 மாதங்கள். அதே சமயம் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஜூன் 1ஆம் தேதிக்கு மேலே உங்கள் உடம்பை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா கடந்த காலத்தில் நீங்கள் சாப்பிட்ட சாப்பாடுனால வரக்கூடிய பாதிப்புகள் உடம்புல மீண்டும் தலை தூக்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. இளம் வயது ஆண் பெண்கள் 40 வயசுக்கு கீழே, 35 வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கியத்தில் எப்படி வரும்னா, வியாதியினால் சங்கடம் வர்றதுக்கு. வியாதினா உடனே வந்து கேன்சர் அந்த மாதிரின்னு நீங்கள் பயப்பட வேண்டாம். நான் சொல்கிறது வந்து இந்த ஸ்மால் பாக்ஸ் அந்த மாதிரி, இந்த பொண்ணுக்கு வீங்கி அந்த மாதிரி விஷயங்கள் உங்கள் உடம்பை சங்கடப்படுத்துறதுக்கு ஏப்ரல் மேலே சங்கடப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜூன் 1ஆம் தேதிக்கு மேலே திருமண யோகம் கைகூடினாலும் உங்களுக்கு சில ஆரோக்கிய குறைபாடு, அதாவது உணவு ஒவ்வாமை, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியாது, ஆனால் பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி சங்கடங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு வரும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். இந்த 2026 மே மாதம் வரை உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய மாதங்களாக இருக்கும். உங்களுடைய முதலீடுகள் சேமிப்புகள் கரையும் மாதங்களாக இருக்கும். எதில் முதலீடு பண்ணாலும் சரி எல்லாத்தையும் வெளியில் எடுப்பீங்க. ஷேரில் பண்ணியிருக்கீங்களா, கோல்டில் பண்ணியிருக்கீங்களா, கமாடிட்டி ட்ரேடிங்கா, இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் போட்டிருக்கீங்களா, எல்லாத்தையும் வெளியில் எடு, இதை எடு, அதை எடு, இதை எடு, எல்லாத்தையும் பிச்சு பீராஞ்சு கொண்டு போய் இதில் வந்து நிலத்தில் போட்டு நம்ம இதை வாங்கணும், எப்படியாவது வாங்கிடணும் அப்படின்ட்டு இந்த பிடிவாத குணம், அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படுற குணம்லாம் இப்போ வரும். ஏன்னா நான் அவனை விட பெரிய ஆளாக இருக்கணும் அப்படின்ட்டு. ஏன்னா குரு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால அடுத்தவங்களை நினச்சி உங்களுக்கு தூக்கத்தை கெடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். குரு எப்போ ராசிக்குள்ளே வராரோ 2026 ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு நல்ல நட்புகள், அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். உங்களை பற்றி எல்லாரும் புகழ்ந்து பேசுவாங்க. பாக்கியஸ்தானம் வலுவாகிறது. பாக்கியாதிபதியே பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். குழந்தை பாக்கியம் ஏற்படும், திருமண பாக்கியம் ஏற்படும், சொத்து சேர்க்கை ஏற்படும், வியாபார வளர்ச்சி ஏற்படும், படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். இந்த ஜூன் மாதத்துக்கு மேலே உங்கள் பையன் எப்படி படிக்கிறானே தெரியாது, கிட்டு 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 கிட்டுன்னு வருவான், ஹோம்ஒர்க்கை பண்ணுவான், எல்லாத்தையும் அப் டு டேட்டாக இருப்பான். நாளைக்கு நடத்தக்கூடிய சப்ஜெக்டை கூட பாடத்தை கூட இன்றைக்கே படித்து வச்சிருவான். நம்ம பையனா இவன் அப்படிங்கிற ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் முதல் 5 மாதங்களில், குறிப்பாக முதல் 2 மாதங்கள், அதாவது ஜனவரி, பிப்ரவரி, மே, மார்ச் 11 இந்த 2.25 மாதங்கள் நீங்கள் உடம்பு கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் குரு உங்கள் ராசிக்குள்ளே வந்ததுக்கப்புறமும் மே மாதத்துக்கு மேலே ஜூன் 1ஆம் தேதிக்கு மேலேயும் உடம்பு ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஆனால் நட்புகளின் ஆராதனை, புதிய உறவுகளின் ஆராதனை சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. பூர்வீக சொத்து சம்பந்தமான குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுடைய குடும்பத்தில் சுக அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு உறவுகளின் சங்கமம் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முதல் 5 மாதங்கள் 75%, அதுக்கப்புறம் கடைசி 7 மாதங்கள் 85% நற்பலன்கள் தரக்கூடிய ஆண்டாக அமைந்திடும். என் சேனல் நேயர்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்குண்டான இந்த 2026ஆம் ஆண்டுக்கான பலன்களை தெரிந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள டைரக்ட் கைபேசி எண்கள், வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்துக்குண்டான பலன்களை அறிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. இதன் மூலமாக இந்த 2026 என்னென்ன நல்ல மாற்றங்கள் வரும், ஏதாவது தடங்கல்கள் இருக்கா, சிக்கல்கள் இருக்கா, எந்த டைமில் நமக்கு ஃபினான்ஷியலாக ரொம்ப ஸ்டெபிளைஸாக இருப்போம், ரொம்ப வருமானம் இருக்கும், எப்போ பண வருமானம் கம்மியாகும், இதெல்லாம் பிளான் பண்ணி, ஏன்னா இது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு லக்னத்துக்கும் மாறிண்டே இருக்கும். உங்களுடைய இரண்டாம் வீட்டதிபதி நல்லா இருந்தால் வருமானம் வரும், இரண்டாம் வீட்டதிபதி நீச்சமாக இருந்தால் பண வருமானத்தில் தடை ஏற்படும். அதுக்கேற்றாற் போல உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்களை தெரிந்து கொண்டு அதற்குண்டான பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக உங்களுடைய இந்த 2026 நற்பலன்களை தரக்கூடிய ஆண்டாக அமைந்திடும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.